நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் காதல் கணம் கொண்டேன், அத்தியாயம் பதினேழு. ஒவ்வொருவர் மீதும் ஆழமான அன்பு இருந்தால் அது நட்பு. ஒருவர் மீது அதீத அன்பு இருந்தால் அது காதல். ஒருவர் தனக்கு மட்டுமே வேண்டும் என்பது நட்பு. தனக்கு மட்டுமே வேண்டும் என்பது காதல். நண்பனிடம் உதவி வேண்டும் என கேட்பது நட்பு. அவர்களே புரிந்து உதவி செய்யட்டும் என எதிர்பார்ப்பது காதல். ஆயுஷின் மனதில் பையின் நினைவுதான். பையின் கோபம் அவளுக்கும் புரிந்ததுதான். ஆனால் அதற்கு என்ன அவசியம் என்றுதான் அவளுக்கு புரியவில்லை. ஆயுஷின் எண்ணத்தில் இருந்தது எல்லாம் பீட்டர் பையை தவறாக நினைக்கக்கூடாது. பீட்டர் முன் பையை விட்டுத்தர அவள் நினைக்கவில்லை. அவளை பொறுத்தவரை பை அவளின் உடைமை. அவளுக்காக அவன் விட்டு கொடுத்து செல்வான் என்று நினைத்தாள். ஆயுஷ் செய்த தவறெல்லாம் பை தானே இதை புரிந்து கொள்வான் என்று நினைத்ததுதான். அதே போல பையிடம் பீட்டரை மன்னிப்பு கேட்கவிட்டு பீட்டரை தனிமைப்படுத்த ஆயுஷுக்கு விருப்பம் இல்லை. பையிடம் விளக்கம் சொல்லி பீட்டருக்கு யாரும் இல்லை என்று கூறியும் பை பீட்டர் மீது கோபம் கொள்வது ஏன் என்று அவளுக்கு புரியவில்லை. பீட்டருக்கு என்னை பற்றி தெரியும், அதனால் அக்கறையோடு நடந்து கொள்கிறான் என்றால் முழு உரிமையும் உள்ள பை அவன் உரிமையை காட்டியிருக்கலாமே என்று நினைத்தாள். இதில் பீட்டர் மீது இருந்த ஒரே தவறு திருமணமான பின்பும் ஆயுஷை தேடியதுதான். மூன்று மாதம் பைக்கும் ஆயுஷுக்கும் நன்றாகத்தானே சென்றது. அப்போது பீட்டர் அவனின் படப்பிடிப்புக்கு சென்றிருந்தான். அதுவரை அவனுக்கு தனிமையும் தெரியவில்லை. படம் முடித்து இல்லம் வந்தபோது அவனோடு பேசக்கூட அந்த வீட்டில் ஆள் இல்லை. ஆயுஷும் ஜோயும் தானே அவனுக்கு உறவு. அவர்களன்றி வீடு வெறுமையை தர ஆயுஷ் டூர் செல்கிறாள் என்று அவள் இல்லம் வர இவனும் வந்துவிட்டான். நடுவில் பையை பற்றி அவன் அப்படி கேட்டது எல்லாம் பொதுவான ஒன்றுதான். ஆனால் அது சற்றும் யோசிக்காது யாரிடம் கேட்டோம் என்ற அறிவின்றி கேட்டதுதான் தவறு.
அவன் ஆயுஷிடம் அன்றே மன்னிப்பு கேட்டுவிட்டான். பையிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னவனை வேண்டாம் என்று தடுத்தது ஆயுஷ் தான். ஆயுஷ் இதை பற்றி பேசியிருக்க வேண்டும். அவளின் உள்ளத்தை இருவரிடமும் பேசியிருக்க வேண்டும். பை புரிந்து கொள்வான் என்று விட்டது தப்பு. ஆயுஷ் சொன்னாள் என்று பீட்டர் அதன்பின் அதை பற்றி பையிடம் மனம் திறந்து பேசாததும் மன்னிப்பு கூறாததும் தப்பு. தன்னவள் தன்னிடம் மட்டுமே எதையோ உரிமையோடு கேட்டுக்கொண்டிருக்கிறாள் என்று பைக்கு புரியாது போனதும், நண்பனுக்கு கூட விட்டுத்தர முடியாத அளவுக்கு அவனின் காதல் கண்ணை மறைப்பதும் தப்பு. ஆக புரிதலில் தீர்ந்திருக்க வேண்டிய ஒன்றை பேசியிருந்தால் முடிந்திருக்கும் என்ற விஷயத்தை எனக்கு அவளை அல்லது அவனை நன்றாக தெரியும் என்ற குருட்டு நம்பிக்கையில் இங்கே மொத்தமும் சிதைந்திருந்தது. மூவருமே இதை அவர்களிடத்திலிருந்து மட்டுமே யோசித்திருந்தார்களே தவிர பிறரின் கண்வழியில் இதை பார்க்க தவறியிருந்தனர். ஆனால் இனி வரப்போகும் பிரச்சனைதான் இவர்களின் புரிதலுக்கு வந்த விரிசல். மூவரையுமே திசைக்கு ஒன்றாக வீசி எறிய போகிறது விதி. டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு கிறிஸ்மஸ்க்கு முந்தைய நாள் ஆயுஷ் அவளின் டூர் முடித்து இல்லம் வந்திருந்தாள். டூர் முழுக்க அவனின் நினைவில்தான் இருந்தாள். இந்த ஆல்பம் அவளின் காதலை சொல்லும் ஆல்பம். அதையே முழுதாக இரண்டு மாதமும் பாடிய அவளுக்கு புரிந்தது ஒன்றுதான். பையின் மீது தவறில்லை. அவளின் மனதை வார்த்தையில் அவனிடம் இதை விளக்கிச் சொன்னால் புரிந்து கொள்வான் என்று ஆயுஷ் நியூயார்க் வந்து பையன் இல்லத்திற்கு தான் காரை விடச் சொன்னாள். ஜோய் முகத்தில் ஒளி. ஆயுஷின் காதலை நேரில் பார்ப்பவனாயிற்றே. அவளின் மாற்றம் மீண்டும் அவளின் காதலை அவனுக்கு சொன்னது. நிம்மதியோடு ஜிப்சியை பார்க்கலாம் என்ற மகிழ்ச்சியும் ஒட்டிக்கொள்ள பையின் இல்லம் நோக்கி கார் சென்றது. பைக்கு ஆயுஷ் இன்று நியூயார்க் வரப்போகிறாள் என்று அறிந்திருந்தான். அவனும் அவளை தேடிதான் வந்தான். அவனது கார் அலுவலகத்திலிருந்து அப்பர் வெஸ்ட் சைடு இல்லத்திற்கு கிளம்பியிருந்தது. அவனோடு சம்ரத் மற்றும் அலெக்சாவும் உடன் வந்திருந்தனர். பையன் முகத்தில் அத்தனை ஆவல். இரண்டு மாதம் தனியே விட்டு சென்ற அவளை நினைத்து கோபம் இல்லை. அவளிடம் மன்னிப்பு கேட்டு இந்த பிரிவை முடித்து வைக்கத்தான் கிளம்பினான். பீட்டர் ஆயுஷுக்கு முன்பே நியூயார்க் வந்து சேர்ந்திருந்தான். அவனின் புது படக்குழுவோடு சேர்ந்து பார்ட்டி சென்றுவிட்டு அங்கிருந்து ஒரு அழகியோடு முழு போதையில் ஆயுஷின் இல்லம் வந்து சேர்ந்திருந்தான். காரிலேயே தொடங்கியிருந்த இணைப்பு இல்லம் வர இன்னும் அதிகமாகியிருந்தது. குடிபோதையோடு அவளோடு கூடும் போதையும் சேர்ந்து கொள்ள அவன் அவளை தூக்கி வந்தது ஆயுஷின் அறைக்கு. கலவியின் பாதி வழியில் பீட்டர் இருந்த நேரம் பையின் கார் அவளின் இல்லம் வந்தது. சரி செய்ய நினைத்து பெரும் தவறாகி போனது இங்கேதான்.
சம்ரத், அலெக்சா, பை மூவரும் இல்லம் உள்ளே வர வரவேற்க யாரும் இல்லை. ஆயுஷின் அறையில் எரிந்த விளக்கை பார்த்து பை ஆயுஷின் அறை நோக்கி செல்ல அலெக்சா தடுத்து அவள் சென்று பார்ப்பதாக கூற பை சம்ரத்தோடு ஹாலில் அமர்ந்து கொண்டான். ஆயுஷின் அறை முன் வந்த அலெக்சா கண்டு எடுத்தது ஒரு பெண்ணின் மேலாடை. அதைத் தொடர்ந்து பீட்டர் என்று அவள் பிதற்றும் ஒலி. அலெக்சா புரியாது இன்னும் அறையின் கதவில் காது வைத்து கேட்க அது கலவியின் இரைச்சல் ஒலி என்று அவளுக்கு புரிந்து போனது. அதுவும் ஆயுஷ் பீட்டருடன். நினைக்க ஒரு நிமிடம் அவளுக்கு உடல் உறைந்து போனது. அலெக்சா மாடி விட்டு கீழே வர பை அவளின் முகமாறுதல் பார்த்து குழம்ப, என்னாச்சு அலெக்சா? பை கேட்க, ஆயுஷ் அறையில பீட்டர், ஆயுஷ் மேலாட அறைக்கு வெளியில இருக்கு. அறைக்குள்ள பீட்டர் பீட்டர்னு ஆயுஷ் கத்துற சத்தம். உனக்கு புரியும்னு நம்புறேன் அலெக்சா சங்கடமாக கூற, நீ சரியா பாத்தியா அலெக்சா? சம்ரத் கேட்க, அலெக்சா கோபமாக இருவரையும் அறை முன் அழைத்து சென்று நிறுத்த அவர்களின் காதிலும் அதே இரைச்சல். சம்ரத் அறையின் கதவை திறக்க முயற்சி செய்ய பை தடுத்து நின்றான். ஏன் பை விலகு, இதை இப்படியே விடக்கூடாது. She's a liar, cheater Samrath கூற, அறைக்குள்ள இருக்கிறது பீட்டரா இருக்கலாம், ஆனா அவனோட என் ஆயுஷ் இல்ல, முதல்ல கீழே வாங்க பை உறுதியாக கூற, இப்படி நம்பிதான் ஏமாந்து போயிருக்க. அவளோட அறையில அவளோட படுக்கையில அவன் அனுமதி இல்லாம பீட்டர் வேற ஒரு பொண்ணோட இருக்கானா? உன் முட்டாள்தனத்துக்கு அளவு இல்லையா? சம்ரத் கேட்க, அறைய திறந்து பார்த்தாதான் தெரியும் பாய் அலெக்சா எடுத்து கூற, இல்ல அது என் ஆயுஷ் இல்ல. சம் பிளீஸ் இதை என்கிட்ட விடு, இது யாருக்கும் தெரிய வேண்டாம், முக்கியமா அப்பா அம்மாக்கு. நான் இதை சரி செய்யறேன் பை கூற, தரங்கிட்ட பொண்ணுன்னு தெரிஞ்சா அவளுக்கு நம்ம வீட்டுல இடம் இல்ல பாய், நம்ம குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியும் தானே சம்ரத் கேட்க, இதுக்கெல்லாம் அவசியமே இல்ல, எனக்கு உறுதியா தெரியும் ஆயுஷ் இல்ல அந்த அறையில. உன் நம்பிக்கை உண்மையா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் என்று கூறிவிட்டு சம்ரத் அலெக்சா இருவரும் சென்றுவிட பை மௌனமாக அமர்ந்திருந்தான். கண்ணில் நீர் கோர்த்து கொண்டது. ஒரு பக்கம் அது ஆயுஷ் இல்லை என்று மனம் வாதாட, மூளையோ சம்ரத்தின் வார்த்தைகளை அவனுக்கு நினைவுபடுத்தியது. உயிர்வதை செய்திருந்தால் கூட இத்தனை வலித்திருக்குமா? ஆனால் இந்த நொடி கடப்பது அதைவிட வலித்தது. அது ஆயுஷ் தான் என்றால் என்ன செய்வது? இல்லை, அது ஆயுஷ் இல்லை. அவள் இப்படி தரங்கெட்ட பெண் இல்லை. என்னோடு சேரும் வரை அவள் கண்ணிதான். இப்போதும் அவள் தங்கம்தான்.
இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? ஒருவேளை இப்போது ஆயுஷ் வெளியிலிருந்து வந்தால் என்னை என்ன நினைப்பாள்? அவள் மீது சந்தேகம் கொண்டு இங்கு இருக்கிறேன் என்றா? இல்லை. அவள் முகம் பார்க்க காத்திருக்கிறேன் என்றா? இங்கு இருக்கக்கூடாது. ஆயுஷ் இல்லாத இந்த நேரம் அவள் வீட்டில் இருக்கக்கூடாது. பை கிளம்ப எத்தனைக்கா சரியாய் பீட்டர் கீழே வந்தான். பாய், எப்போ வந்த? பீட்டர் புன்னகை முகத்துடன் கேட்க, நான் வந்து கொஞ்ச நேரம் ஆகுது. ஆயுஷ் எங்க? ஆயுஷ் இந்நேரம் ஊருக்கு வந்திருக்கணும். கால் பண்ணி கேட்டியா? பீட்டர் அவனை கேட்க, இல்ல, அவளை பார்க்கிற ஆவல்ல வந்தேன். அதுதான் சொல்லவே இல்லை. இங்கே வந்தா அவ அறையில நீ. சாரி பாய், பீட்டர் கூற. ஏன் பீட்டர், ஆயுஷ் உன் தோழிதான். ஆனா அவளுக்கு ஒரு பெயரும் மரியாதையும் இருக்கு. காதல், குடும்பம், கணவன் எல்லாம் இருக்கும். நீ அதை உணரவே இல்லை தானே? அவ அறையில நீ இப்ப யார் கூட இருந்தியோ தெரியல. ஆனா என் அண்ணா அவளை பார்க்க வந்து கேட்ட கேள்வியெல்லாம் என்னால தாங்க முடியல. அவளை தரங்கெட்ட பொண்ணுன்னு சொல்லிட்டு போறான். அவ அறையில அவ அனுமதி இல்லாம நீ உள்ளே போகலாம் தான். நீ அவளோட நண்பன் தான். ஆனா அதெல்லாம் திருமணத்துக்கு முன்னாடி. இப்ப நீ அவ அறையில இருக்கலாமா? அவளோட நீ இருக்கேன்னு சொன்னாங்க பீட்டர். பார்க்கிற எல்லாருக்கும் இப்படிதான் தெரியும். அவங்களுக்கும் அப்படிதான் தெரிஞ்சது. ஏன் ஆயுஷ் பெயரை இப்படி நாசம் செய்த? பாய், என்ன சொல்ற? ஆயுஷ் என் தோழி, அவளை போய் இது ரொம்ப தப்பு. நாங்க ரெண்டு பேரும் அந்தரங்கம் வர பேசி பகிரும் நண்பர்கள். எங்களுக்குள்ள எந்த ஒளிவும் மறைவும் இல்ல. ஆயுஷ் அறைக்கு போக எனக்கு அனுமதி தேவையில்லை. ஆயுஷ் இதுவரை என் அறை வர என்ன அனுமதி கேட்டதில்லை. எங்களுக்குள்ள சரியான புரிதல் இருக்கு பாய். பார்க்கிற எல்லாருக்கும் விளக்கம் சொல்ல முடியாதே. சரிதான் பீட்டர், ஆயுஷ் அறைக்கு போகத்தான் அனுமதி தேவையில்லை. ஆனா இப்ப அது எனக்கும் அறை. என் அறைய உன்னை போல ஒருத்தன் உபயோகிக்க கூடாது. காரணம், என் ஆயுஷும் நானும் இருக்க வேண்டிய இடத்துல நாயும் அது நக்கிற எலும்பும் இருக்கக்கூடாது. புரியாது பேசும் பீட்டரை கண்டு பை கோபத்தில் வார்த்தைகளை விட, வார்த்தையை விடாத பை, நான் நாய் தான், என் தோழிக்கே நன்றியுள்ள நாயும் கூட. அதனாலதான் ஆயுஷ் அவ பெட்ரூம் வர என்னை நம்பி விடுறா. நான் விமனைசர் தான். ஆனா என் மனைவிய அவன் நண்பனோட இணைச்சு சந்தேகப்பட மாட்டேன். பீட்டர் கூற, உன்னை போல தரங்கெட்ட ஒருத்தன் இனி ஆயுஷ் கூட நட்பு பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது அவசர முடிவு பாய். கண்டிப்பா இது நடக்கவும் நடக்காது. ஆயுஷும் நானும் அவ்வளோ நல்ல நண்பர்கள். உன் சந்தேகத்துக்காக எங்க நட்பை பிரிக்காத, பீட்டர் கோபமாக கூற, ஒருவருக்கொருவர் பேசி வார்த்தை வலுக்க அது சண்டையாகி இருந்தது. பை பீட்டரின் கன்னத்தில் அவன் முஷ்டியை இறக்க ஆயுஷ் வீட்டினுள்ளே வந்தாள். வந்தவள் பார்த்தது பீட்டரின் ரத்தம் சிந்தும் கிழிந்த உதடைதான். பை, உனக்கு பைத்தியமா? என்ன செய்துட்டு இருக்க? பீட்டரை ஏன் அடிச்ச?
பின்ன அவனை அடிக்காம? அவனுக்கு இன்னும் அவன் தப்பு புரியல. உன் அறையில வேற ஒரு பொண்ணோட இருந்தத நீன்னு நினைச்சு சம்ரத் உன்னை தப்பா நினைச்சிட்டான். பை கூற, அவ்வளவுதானே, நான் அந்த அறையில இல்லையே, அவனுக்கு என் அறை வர அனுமதி உண்டு, இது சகஜம்தான். ஒரு நொடி அவன் இதை சொல்லும் முன் யோசித்திருக்கலாம். விதி. ஆமா ஆயுஷ், நாளைக்கு அவன் உன்னோட ஒரே அறையில உன் படுக்கையில இருந்தாலும் நான் அதை சகஜமா கடந்து போகணும் இல்லையா? பை கோபத்தில் மதியிழந்து வார்த்தைகளை விட ஆயுஷ் அதிர்ந்திருந்தாள் அவனின் கேள்வியில். நீ உன் அம்மாக்கு பொண்ணுன்னு இங்க ப்ரூஃப் பண்ணிட்ட ஆயுஷ். ஐயோ, அவன் இங்க சொல்ல வந்ததே வேறு. ஆயுஷின் கைவிரல்கள் பையின் கன்னத்தில் விழுந்திருந்தது. ஆயுஷை பீட்டர் பிடிக்க பை அமைதியாக அவளின் இல்லம் விட்டு வெளியே வந்திருந்தான். அதன்பின் ஆயுஷுக்கும் பீட்டருக்கும் சண்டை. பீட்டருக்கு அவன் தவறு புரிந்து வீட்டை விட்டே வெளியே சென்று விட்டான். டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு கிறிஸ்துமஸ் அன்று காலை. ஆயுஷ் அவசரமாக மதர் ஜோயை பார்க்க வேண்டும் என்று கூறி அவளின் பெயரையும் புகழையும் வைத்து தனி விமானம் ஒன்றில் இந்தியா வந்தாள். அதன்பின் இரு நாளில் அவள் இந்தியா விட்டு சென்றதாக அதே விமானத்தில் வேறொரு பெண்ணை அனுப்பி வைத்தாள். பீட்டர் தயாவுடன் தாய்லாந்து வந்திருந்தான். ஆனால் பை கணம் பதினெட்டு. விபின் பையிடமிருந்து விடைபெற்று கிளம்பியிருந்தான். விபின் ஆயுஷின் இல்லம் வர, என்ன சோர்வா இருக்க, பைய பார்த்தியா? ஆயுஷ் கேட்க, நான் ஊருக்கு போறேன் ஆயுஷ், அக்கா ஊருக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க விபின் கூற, விபின் பீட்டர் கல்யாணம் முடிஞ்சதும் போலாம் ஆயுஷ் கூற, எப்போ பீட்டர் கல்யாணம்? இன்னும் எட்டு நாள்ல. அவன் கல்யாணம் முடிஞ்சா எனக்கு பெரிய கடமை முடியும். அப்புறம் உலகம் அறிய நானும் பையும் பிரிய போறோம்னு சொல்ல போறேன். பைய டிவோர்ஸ் பண்ண போறேன். அதுக்கப்புறம் விபின் கேட்க, அப்புறம் யாருக்கும் தெரியாத என்னை யாரும் தேடி வர முடியாத இடத்துக்கு போக போறேன். அருமா ஆயுஷ், நீ ஒரு தேவதைன்னு நினைச்சேன். ஆனா ஒரு பொண்ணா மதிக்க கூட உனக்கு அருகதை இல்லை. பை அப்படி என்ன தப்பு செஞ்சான் ஆயுஷ்? அவனை நீ இப்படி வெறுக்கவும் விலகவும் எப்படி முடியுது? உன் காலில் வந்து விழணுமா? எவ்வளோ காதல் அவனுக்கு உன் மேல. உன்னை அத்தனை உயர்வா என் மனசுல வச்சிருந்தேன். ஆனா நீ நீ நியூயார்க் விட்டு உன் இஷ்டம் போல போயிட்ட. ஆனா பை அதுக்கப்புறம் என்ன ஆனான் தெரியுமா?
பைத்தியக்காரன் மாதிரி உன்னை தேடி நீ எங்கன்னு தெரியாம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு போய் மஹாட்டன் போய் தனியா தங்கி இருந்திருக்கார். உன்னை காதல் செய்த பாவத்துக்கு அப்பா அம்மா அண்ணான்னு உறவெல்லாம் தவிர்த்து தனியா நடப்பணமா வாழ்ந்திருக்கார். பீட்டர் நியூயார்க் வந்து உன்னை அவனும் தேடவும் தான் அவருக்கு நீ அவன் கூடயும் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் பீட்டர் பின்னாடியே வந்து உன்னை அழைச்சிட்டு வர சொல்லி உன்னை நியூயார்க்ல சேர்த்திருக்கார். ஆனா நீ இன்னும் எங்களெல்லாம் விட்டு போறேன்னு சொல்ற. போ, போறதுக்கு முன்னாடி பைய கொன்னுட்டு போயிடு. அவனுக்கு உன் கையால செத்து போன நிம்மதியாவது கிடைக்கட்டும். ஆயுஷின் கன்னத்தில் அறை விழுந்திருந்தது. பீட்டர் கண் சிவக்க நின்றிருந்தான். அவன் பின் தயா பயந்து போய் நிற்க, என்னோட கிளம்பி வா, ஏன் மேல சத்தியம், இனி நீ பைய விட்டு பிரியக்கூடாது. புரியாம நான் செய்த தப்புக்கு எனக்கு தான் தண்டனை கிடைச்சிருக்கணும், பைக்கு இல்ல. என் மேல இருந்த அன்புல உன் காதலை நீ இழந்திருக்க ஆயுஷ். எனக்கு உன் அன்பை விட உன் சந்தோஷம் முக்கியம். பீட்டர் உறுதியான குரலில் கண்டிப்பாக உரைக்க, இல்ல பீட்டர், நான் பை கூட. ஆயுஷ் தயங்க, என்ன பிரச்சனை ஆயுஷ்? என் நண்பன் அப்படி என்னதான் தப்பு பண்ணா உனக்கு? தயா கேட்க, என்ன பை உன் நண்பனா? ஆயுஷ் அது இருந்து கேட்க, ஆமா என் நண்பன் தான். ஆனா உன் அளவுக்கு நாங்க நெருக்கம்லாம் இல்ல. அவனை எனக்கு தெரியும். வகுப்புல எல்லாருக்கும் நண்பன் தான் அவன். எனக்கும் உதவி செய்திருக்கான். சரி இருக்கட்டும், என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. பைய போல ஒருத்தனையே உன்னால புரிஞ்சுக்க முடியலல்ல. நாங்க சொல்லி இது உனக்கு புரியக்கூடாது ஆயுஷ். இது உன் காதல், அதை உணர வேண்டியது நீதான். எங்க பைக்கு முன்னாடி உன் மன உறுதி இல்லாம போயிடும்னு பயமா இருக்கா? தயா கேட்க, அன்னைக்கு பை சொன்னது சரி, நீயும் உன் அம்மா போலதான் ஆயுஷ். அந்த வார்த்தையில் ஆயுஷ் அதிர்ந்து பீட்டரை பார்க்க, ஆமா ஆயுஷ், உன் அம்மா போல உனக்கும் அன்பு புரியல. இல்லனா இப்படி ஒரு விஷயத்துக்கு நீ பைய விலகி இருப்பியா? உயிரும் உணர்வும் கலந்து போய் ரெண்டு பேரும் கண் சேர்த்து ஆடினாப்போ நான் பார்த்த ஆயுஷ் எங்க? அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டு இருந்த ஆயுஷ் எங்க? என் மேல சத்தியம் செய்த அப்புறமும் மறுத்து பேசுற நீ யாரு? பீட்டர் வேதனையாக கேட்க, வேண்டாம் பீட்டர், நான் அவனுக்கு வேண்டாம். நான் என் அம்மா போலதான், அதுதான் உண்மை. என் பையோட அன்பு புரியல எனக்கு. நான் அவனை ரொம்ப காயப்படுத்தியிருக்கேன். என்ன உயிரா நினைச்ச ஒருத்தனுக்கு நான் கொடுத்ததெல்லாம் வலிதான். என்ன எனக்கே பிடிக்கல. சர்ச்சில் இருந்தப்போ ஜோய் மதர் தான் இதை புரிய வச்சாங்க. அப்பதான் என் பைக்கு நான் கொடுத்த வலியே எனக்கு புரிஞ்சுது. நான் வேண்டாம் பீட்டர், என் பை நான் இல்லைன்னா இன்னும் நல்லா இருப்பான்.
எங்க? கல்லறையில தானே? தயா கோபமாக கேட்க, இல்ல இல்ல. ஆயுஷ் கண்ணை மூடி கலங்க, என்னோட வான்னு சொன்ன, கிளம்பு. பீட்டர் அவளை இழுத்துச் சென்று காரில் அமர வைத்து பையின் இல்லம் வந்து சேர்ந்தான். ஆனால் அங்கு பை இல்லை. மனமெல்லாம் பயம் அவளுக்கு. பீட்டர் கிறிஸ்டினா, தேவ், சம்ரத், அலெக்சா என்று அனைவரிடமும் மன்னிப்பு வேண்டினான். அலெக்சாவின் மகளை தூக்கி கொஞ்சினான். தயாவோடு அவனுக்கு நடக்க இருக்கும் திருமணத்திற்கு அழைத்தான். ஆயுஷ் அமைதியாக அமர்ந்திருந்தாள். விபின் அவளை தனியே அழைத்துச் சென்றான். ஆயுஷ், உன் தப்பு உணர்ந்த அப்புறம் எதுக்கு இந்த பிடிவாதம்? செய்த தப்புக்கெல்லாம் உனக்கு நீயே தண்டனை தராத. அப்புறம் எதுவும் உன் கையில இல்ல. எல்லாமே புரிதல் இல்லாம வந்த விஷயம். சில நேரம் நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் தான் அதிக துக்கம் தருவாங்க. அதே போல சில நேரம் நமக்கு ஒருத்தரை பற்றி முழுசா தெரியும்னு நினைச்சிட்டு இருப்போம், ஆனா இருக்காது. நான் இங்க வர காரணம் பை தான். பை கேரளா வந்தான் ஆயுஷ். உன் வீட்டில தான் இருந்தான் ரெண்டு மாசம். நீ பட்ட கஷ்டம் பார்த்து, நீ வாழ்ந்த இடம் பார்த்து, உன் படுக்கையில தூங்கி அந்த வீட்டுல முடங்கி போயிருந்தான். உனக்கான அன்பு காத்து இருக்கு, அதை எடுத்துக்கோ. உன் உணர்வு புரியுதா ஆயுஷ்? காதல்ல தவறு அழகு. இது புரிதலுக்கான பிரிவு. புரிதல் வந்த அப்புறமும் பிரிஞ்சிருந்தா அது தப்பு. அவனுக்கான காதலை நெஞ்சில வச்சுக்கிட்டு உன் தப்ப மட்டுமே நினைக்காத. விபின் நல்ல நண்பனாக அனைத்தையும் எடுத்துக்கூற ஆயுஷின் தலையசைப்பு கிடைக்க விபின் எழுந்து சென்றான். ஆயுஷ் மதர் ஜோய்க்கு அழைப்பு கொடுத்து பை அங்கு வந்த நோக்கம் எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டாள். ஆயுஷின் அழுகை வெடிக்க முகம் மூடி அழுதாள். பையின் கார் இல்லம் உள்ளே வர பீட்டர் வரவேற்று மன்னிப்பு கேட்டான். என்னால தேவையில்லாத மன கஷ்டம் உங்களுக்கு, என்ன மன்னிச்சிடு பை. உன்னை ரொம்ப காயப்படுத்தி இருக்கேன். அப்போல்லாம் என் வாழ்க்கை என் இஷ்டம்தான் தோணுச்சு. யாரும் இல்லாம நடு ரோட்ல நிற்கும் போதுதான் காதல் என்ன, அதோட அருமை என்ன, இப்படி எல்லாமே தெரிஞ்சுது. தயா அவ இல்லாம போயிருந்தா இன்னும் எனக்கு வாழ்க்கை புரிஞ்சிருக்காது. பீட்டர் தவறு உணர்ந்து மன்னிப்பு கேட்க, பீட்டர் என் மேலையும் தான் தப்பு. ஆயுஷ் அவ்வளோ கேட்டும் நான் அதை புரிஞ்சுக்காம உன் மேல தேவையில்லாத கோபத்துல இருந்தேன். என்னை பொறுத்தவரை ஆயுஷ் என் மனைவி, அவ எனக்கான ஒருத்தின்னு உரிமை போராட்டம் ஆகிருச்சு. நீ அவளுக்கு நண்பன், ஆனா நான் நான் அவ கணவன். அதை உணராம போய் இப்படி நடந்துட்டேன். உங்க நட்பை அப்படி நான் ஒரு நாளும் சந்தேகமா நினைச்சது இல்லை. அதீத காதல் அன்னைக்கு அப்படி பேசிட்டேன். எனக்கு ஏதோ பாதுகாப்பு இல்லாத தன்மை, அதை எனக்கு கொடுத்தது ஆயுஷ் தான். புரிதலே இல்லை போல எங்களுக்கு. தப்பு எங்களோடது. பை பீட்டரின் கைப்பிடித்து உரைக்க, தப்ப சரி பண்ணதான் நாங்க இங்க வந்திருக்கோம். ஆயுஷ் உன் அறையில இருக்கா, போய் பேசு பாய். அவளையும் பேச வை. அவ அவளோட தப்ப உணர்ந்துட்டா பாய். ஆனா திருப்பி உன்னோட சேர மாட்டேன்னு சொல்ற காரணம், தப்பெல்லாம் செய்தது அவதான். உனக்கு தகுதி இல்லாத பெண்ணா அவளை அவளே நினைச்சுக்கிட்டு இருக்கா. நீங்க தான் பேசணும். முடிவு அது தெரியணும். பேசுங்க. பேசினா தீராத விஷயம் எதுவுமே இல்லை. விபின் கூற, இனி ஆயுஷ் உன் பொறுப்பு. நான் இனி இங்க வரமாட்டேன். என் ஆயுஷ் வாழ்க்கையில என்னால இனி எந்த கஷ்டமும் வராது. நான் தனிமையை உணரக்கூடாதுன்னு அவ வாழ்க்கைய அறிவில்லாம அழிக்க நான் தயாரா இல்லை. நாங்க நல்ல நண்பர்கள் பாய். நான் பொம்பளை பொறுக்கி தான். ஆனா ஆயுஷ் என் அம்மா, எனக்கான ஒரே சொந்தம். நான் தப்பானவன் தான். என்ன மனசுல வச்சு ஆயுஷை தண்டிக்க வேண்டாம். என் தப்புக்கு தண்டனை நானே தேடிக்கிட்டேன் பாய். ஆயுஷ் பாவம். பீட்டர் கூற, வேண்டாம் பீட்டர், நான் உங்களை ஒரு நாளும் சந்தேகப்படல. ஆயுஷை தண்டிக்க நான் யாரு? அவதான் எனக்கான தண்டனையை தரணும். பை வருத்தமாக கூற, எங்கேயோ போக போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எனக்கு பயமா இருக்கு. ஆயுஷை உன்கிட்ட அவளோட இடத்துல சேர்த்துட்டேன். ஆயுஷ் இனி உன் பொறுப்பு. உங்களுக்கு கருத்து வேற்றுமை வந்து ஆயுஷ் தனியா நின்னா நான் துணையா வருவேன். ஆனா அதுக்கு அவசியம் இல்லைன்னு எனக்கு தெரியும். பீட்டர் தவிப்புடன் சொல்லியிருந்தான். கல்யாணத்துக்கு இன்னும் எட்டு நாள் இருக்கு. ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு வரணும். இந்த ஊரே பார்த்த அதே நட்சத்திர ஜோடியா. தயா கூற அனைவரின் முகத்திலும் புன்னகை. கண்டிப்பா. நன்றி விபின், நன்றி பீட்டர். பை மீண்டும் நன்றி உரைக்க அனைவரும் விடைபெற்றுக் கொள்ள பை அவன் அறை வந்தான். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.